இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வைகாசி மாதம் நிலத்தடி போர் போட நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, ஜூன் மாதம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, வளர்ப்பிறை தசமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது டு பத்து நாற்பத்தைந்து மணிக்குள் சுக்கிரஹோரை கடகலக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம், கிருத்திகை உத்திரம், மிருகசிரிஷம் சித்திரை, திருவாதிரை சுவாதி, பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.